மேஷம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க 360 TV channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். சூரியன் செவ்வாய் இணைவால் யோகத்தையும் சந்திர பகவான் வருகையினால் சிறிது பாதிப்பையும் அடையக்கூடிய மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 22ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் 28ஆம் தேதி வரை, அதாவது 7/1/2024 முதல் 13/1/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். நம்மளே முதல்ல கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். அதன்படி மேசராசி என்பதே, உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலே அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசியிலே குரு பகவானும், உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே கேது பகவானும், 7ஆம் இடத்திலே புத பகவான் அவரோடு சந்திர பகவான் அவரோடு சுக்கிர பகவானும், அடுத்தபடியாக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திலே புத பகவானும் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். 10ஆம் இடத்திலே சந்திர பகவான் இந்த வாரத்தில் பயணிக்க போகிறார். 11ஆம் இடத்திலே லாபஸ்தானத்திலே சனி பகவானும் விரயஸ்தானத்திலே ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். அதாவது 4ஆம் இடத்து அதிபதியாகிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் 8, 9, 10 ஆகிய இடங்களில் பயணிக்க காத்திருக்கின்றார். அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்மை கிடைக்குமா அப்படிங்கிற விதி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய 7/1/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அன்றைய திதியை பொறுத்தளவுக்கு ஏகாதசி திதி, நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். அன்று ஏகாதசிங்கிறது ரொம்ப விசேஷமான அமைப்பு. இந்த நாளில் ஞாயிறு செவ்வாய், ஞாயிறு முதல் செவ்வாய் மதியம் வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கிறது, வேதையும் உண்டு. அதனால் இந்த காலகட்டம், அதாவது சந்திராசிரமம் உண்டு, வேதை இல்லை. இந்த சந்திராசிரமம் உங்களுக்கு சின்ன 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 பிரச்சனைகளை கொடுக்கும் வாரத்தின் துவக்கம். மற்றபடி இந்த வாரத்தில் எல்லா நாளும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக திங்கட்கிழமை, அதாவது 8/1/2024 திங்கட்கிழமை அன்றைக்கு பார்த்தீங்கன்னா திதி துவாதசி திதி, நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு அனுச நட்சத்திரம் வருகிறது. அடுத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 9/1/2024 அன்றைய திரியோதசி திதி, அன்றைய தினம் பிரதோஷம் வருகிறது. அதாவது அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய பிரதோஷம் விசேஷமானது, தேய்பிறையில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப விசேஷமான பிரதோஷம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருகிறது. அன்றைய நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு கேட்டை நட்சத்திரம்.
அதுக்கு அடுத்தபடியாக புதன்கிழமை அன்னைக்கு வந்து சதுர்த்தசி திதி வருகிறது. மூல நட்சத்திரம் மாலை 5 மணி வரை மூல நட்சத்திரம் இருக்கிறது. அதற்கு பிறகு பூராட நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. அதுக்கு அடுத்தபடியாக 11/1/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு அமாவாசை, அதாவது மாலை 6 மணி வரை அமாவாசை இருக்கிறது. அதே மாதிரி மாலை 6 மணி வரை வந்து பூராட நட்சத்திரமும் அதற்கப்புறம் வந்து உத்திராட நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினம் அனுமத் ஜெயந்தி, அதாவது மூல நட்சத்திரத்தில் மார்கழி மாதம் வரக்கூடிய மூல நட்சத்திரத்தில் அன்றுக்கு ஆஞ்சநேயர் பிறந்த ஜெயந்தி வருகிறது. அதுபோல் அந்த கணக்குப்படி இன்று, அதாவது 11/1/2024 அன்று அனுமத் ஜெயந்தி வருகிறது. அடுத்தபடியாக 12/1/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்திங்கன்னா பிரதமை திதி வந்து மாலை 4 மணி வரை பிரதம திதியும், அதன் பிறகு பிரதமை முடிஞ்சு வந்து துவிதியை திதியும் வருகிறது. அதே மாதிரி உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு வந்து 5 மணி வரை உத்திராட நட்சத்திரம் இருக்கிறது. அன்று வந்து சந்திர தரிசன நாளாக அமைய வாய்ப்பு உண்டு. அன்று வந்து சந்திர தரிசன நாள். அடுத்து இந்த வாரத்தின் கடைசி நாள் சனிக்கிழமை. அன்று வந்து அதாவது 13/1/2024, இங்கிலீஷுக்கு வந்து 13ஆம் தேதி, தமிழுக்கு வந்து பொறுத்தளவு பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் 28ஆம் தேதி வருகிறது. அன்றைய தினம் மதியம் 2 மணிக்கு மேல் திருதியை திதி வருகிறது. அதே மாதிரி திருவோண நட்சத்திரம் மாலை 4 மணி வரை திருவோண நட்சத்திரம், அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரம் வருகிறது. இதுதான் வந்து இந்த வாரத்திற்கான முதல் திதி வார யோக அமைப்பு நட்சத்திர கணக்குப்படி. மேசராசி என்பதே, உங்கள் ராசிக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சூரியனும் செவ்வாயும் இணைந்து பாக்கியஸ்தானத்திலே அமர்ந்து பாக்கியாதிபதியால் பார்க்கப்படக்கூடிய காரணத்தினால உங்களுக்கு நல்ல சுப யோக பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஆனால் நான் முதல் சொன்ன மாதிரி இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை முதல் செவ்வாய்க்கிழமை மதியம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக வருகிறது. அந்த நாளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மற்ற நாட்கள்லாம் உங்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல சுப நாளாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொதுவாக பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல அமர்ந்து அவர் 2ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய காரணத்தினால தன வாக்கு குடும்பஸ்தானம் பொருளாதாரம் அபிவிருத்தி அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நிறைவேறக்கூடிய அளவுக்கு ஒரு சுபமங்கலமான யோகங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. அதே போல் தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து சந்திர பகவானுடைய இது 10ஆம் இடத்துல வரும்போது இன்னும் அதிகப்படியான தொழில் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பாக்கியஸ்தானத்திலையும் சந்திர பகவான் வந்து பாக்கியஸ்தானத்திலையும் 10ஆம் இடத்துக்கும் வரும்பொழுது தொழிலில் அபிவிருத்தி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் நல்ல அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் பொறுத்தளவுக்கு இந்த வாரம் ஒரு சிறந்த நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருந்தாலே என்றைக்குமே வந்து தொழில் ரீதியாக ஒரு நல்ல, அதாவது உத்தியோக ரீதியாக ஒரு ஏற்றமே காணக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. மதிப்பு மரியாதை இதெல்லாம் உங்களுக்கு தேடி வருவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பார்கள். உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய அந்த லேபர்கள் இருக்காங்களோ அவங்கெல்லாம் அவங்களுக்கு நல்லபடியாக வந்து ஒத்துழைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு தொழில், வியாபாரம், உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு சிறந்த நற்பலனை தரக்கூடிய வாரமாக அமைய வாய்ப்பு உண்டு. அதே போல் உடல் நலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் வந்து சூரியனோட சேர்றப்ப கொஞ்சம் உஷ்ணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் டென்ஷன், பதட்டம் இவற்றையெல்லாம் குறைத்து உடல் சம்பந்தப்பட்டதை மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றபடி இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பண பொருளாதாரம் நன்றாக இருக்கும். உடல்நிலைகளை கொஞ்சம் கவனப்படுத்துங்க. மாணவ செல்வங்களே, உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு பார்வையில் புதன் அமர்ந்திருக்க காரணத்தினால நிச்சயமாக கல்வி யோகம் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகள் வருது. அதே மாதிரி இனி வரும் காலகட்டங்களில் பூரா உங்களுக்கு முழு ஆண்டு தேர்வு நெருங்கிக்கிட்டு இருக்கனால இந்த உங்களுடைய படிப்பானது மிக சிறந்த முறையில் அமைஞ்சிச்சுன்னா அதுக்கு நல்லா வந்து எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வந்து பெண்களுக்கு சுப மங்கள யோகங்கள் இந்த வாரம் உங்களுக்கு நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பிரதோஷம் வருகிறது, அனும ஜெயந்தி வருகிறது, அமாவாசை வருகிறது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு சிறந்த நற்பலன்கள் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு நல்ல நற்பலன் கிடைக்கும். அதே மாதிரி வந்து கணவன் மனைவி உறவில் வந்து ஒரு நல்ல அந்யோன்ய பாவம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கு பக்கத்தில் சுக்கிரன் நெருங்கி அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால ஸ்தலங்களுக்கு சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதே மாதிரி ஒரு இல்லறத்தில் ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரத்தில் வந்து உங்களுக்கு இந்த மங்களத்தை, சுப மங்களத்தை எதிர்பார்த்து, அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது குழந்தை பாக்கியம் அல்லது வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எதிர்பார்த்துட்டக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு சுப செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் இந்த வாரத்தில் வந்து மேசராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல பலனை நிச்சயமாக கிடைக்கும். மேசராசி என்பவர்களே, இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தை வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் வருகிறது. அது தேய்பிறை பிரதோஷம் ரொம்ப விசேஷமானது. நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு அமாவாசை திதி வருகிறது. அந்த அமாவாசை திதியில் வந்து உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அன்று வந்து அனும ஜெயந்தி வருகிறது. ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க, யோக பலங்கள் நிச்சயமாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திர தரிசன நாள் வருகிறது. சந்திர பகவானை வழிபாடு பண்ணுங்க. சகல யோகமும் லாபமும் கிடைத்து இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சுப மங்கள வாரமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.